மயிலாடுதுறை மாவட்டத்தில் ஸ்ரீ பயோ நிறுவனம் சார்பில் மண் வளம் பாதுகாப்பு குறித்து விவசாயிகளுக்கான விழிப்புணர்வு கருத்தரங்கம் நடைபெற்றது. மயிலாடுதுறை வட்டம் நீடூரில் விவசாய விளை நிலங்களில் மண் வளத்தை பாதுகாப்பதன் அவசியம் குறித்து விழிப்புணர்வு கருத்தரங்கம் ஸ்ரீ பயோ நிறுவனம் சார்பில் நடைபெற்றது. மண்டல மேலாளர் கண்ணன் தலைமையில் நடைபெற்ற இந்த கருத்தரங்கத்தில் மண்ணின் வளத்தை பாதுகாத்தால்தான் பயிர் விளைச்சல் அதிகரிக்கும் என்பது குறித்தும், மண் வளத்தை பாதுகாப்பதற்கான வழிமுறைகள், ரசாயன உரங்கள் பயன்படுத்துவதை எவ்வாறு குறைக்கலாம் என்பது குறித்து விளக்கம் அளிக்கப்பட்டது. இதில் டெல்டா பாசன விவசாயிகள் சங்க தலைவர் அன்பழகன் உள்ளிட்ட முன்னோடி விவசாயிகள் பலர் கலந்து கொண்டு மண்வளம் பாதுகாப்பு குறித்து பேசினர். இதில் நீடூர் மற்றும் சுற்றுவட்டார கிராமங்களான உக்கடை, ஆனந்த தாண்டவபுரம் மற்றும் சுற்றுப்புற கிராமங்களைச் சேர்ந்த ஐம்பதுக்கும் மேற்பட்ட விவசாயிகள் கலந்து கொண்டனர். இந்நிறுவனம் சார்பில் மண் வளம் பாதுகாப்பு குறித்து பல்வேறு கிராமங்களுக்கு நேரடியாக சென்று விவசாயிகளுக்கு கருத்தரங்கம் நடத்தி விழிப்புணர்வு ஏற்படுத்தப்பட்டு வருகிறது என்பது குறிப்பிடத்தக்கது.